கொஞ்சம் நேரம் நின்று நின்றுப்போ இல்லைன்னா நிறையா வேலை வாங்குவாய்ங்க இல்லை கங்கா எனக்கு பயமாக இருக்கு அந்த ஓனரை பார்த்தாலே நம்ம ஒழுங்காக வேலை பார்க்கணும்னா சம்பளம் மாட்டாங்க ஆமாம் நீ ஒழுங்காக வேலை பார்த்தா மட்டும் ஆஸ்கார் அவளாக தர போறாங்க சொல்றது கேட்டு சரி என் இசுக்கு அது நீ பார்க்கறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி நான் பிறந்துட்டேன் அதனால் நான் உனக்கு அக்கா நான் சொல்கிறது நீ கேட்கணும் ஆ நான்லாம் கேட்க மாட்டேன் அந்த ஓனரை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு நான் போகிறேன் நீ வேணா இங்கேயே இருனையெல்லாம் திருத்த முடியாதுரீ திருத்தவே முடியாது நான் இங்கே கொஞ்ச நேரம் ஹா என்ன பாட்டு பாடிட்டு அப்புறமா ஒரு கல்லாக எடுத்து வைப்பேன் நீ எப்படி வைப்போம் எனக்கு பயமாக இருக்கு நான் போகிறேன் ம் பொழைக்க தெரியாதவளா இருக்கா ஹா இங்கே நின்று காற்று ஜுலி ஜிலியும் அடிக்கிது அப்படியே அப்படி இங்கே ஒரு கயிறு போட்டு படுத்தா ஏன் எப்படி இருக்கும் நாளைக்கு சாப்பாடு கொண்டுட்டு வரும்போது அந்த கயிறு தூக்கிட்டு வந்துடணும் இல்லைன்னா பாயாவது தூக்கிட்டு வந்து படுத்துடணும் இந்த காற்றுல படுத்தோன்னு வச்சுக்கோ ஸ்ட்ரைட்டாக சொர்க்கம் தான் அண்ணா ஏதாங்க அதுவோ பேசுகிறோம் அப்போ கௌரிதோம் நம்ம மனசுல சொன்னது அண்ணா

உனக்கு கொடுக்குற சம்பளத்தை விட அதிகமாக நான் தருவேன் உங்கள் அம்மா அங்கே வேலை பார்க்குறவங்க எல்லோரும் சாப்பிட்டு போயிருக்காங்க ஓனர் வெளியே போயிருக்காரு இந்த சான்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் நீ பார்க்க எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா நீ மட்டும் நான் சொல்கிறபடி நடந்துக்கிட்டா உனக்கு என்ன வேணாலும் கிடைக்கும் கௌரி கத்தாத அந்த செங்கலுக்கு பக்கத்துல ஒரு கேப் இருக்கு வா அங்க போவோம் நம்ம ரெண்டு பேரும் கத்தாதன்னு சொன்ன உல்லாச உலகம் எனக்கே சொந்தம் நில்லடா ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட அனுபவி அனுப்பி அனுப்பி வச்சான் என்ன கங்கா கங்கா நம்ம கௌரி குரல் கேக்குது ஒருவேளை கால் தடிக்கு கீழே விழுந்துட்டாப்ல உடனே போனோம் அமைதியா இருக்க போறியா இல்ல உன்னை வேலை விட்டு தூக்கவா இந்த மாமனுக்கு நீ ஒத்துழைச்சா நீ இங்க இருக்கலாம் இல்லன்னா வேலை விட்டு தூக்கிடுவேன் யார் யார் கடா மாமா எங்க அம்மா கூட பிறந்தியா இல்ல எங்க அப்பா கூட பிறந்தா அத்தைக்கு பிறந்தியா நோக்க இழுத்து வச்சு நறுக்கிடுவேன் ஒரு வாயிலா பூச்சி மாட்டான் பேசுவியோ இனிமே இப்படி பேசின பேசுறதுக்கு நாக்கு இருக்காது வாடிய வெங்க மாவளை காவைத்து கஞ்சிக்கு லாட்டர் அடிக்கிற கூட்டம் நீங்க

அவன் இப்படி பேசும்போது காலைல கிடக்கறத எடுத்து மூஞ்சி அடிக்காம பேசாமட்டான் இந்த அடைச்சா வச்சுப்பானா பானங்கட்ட தலையா இன்னொரு வாட்டி என் தங்கச்சிக்கிட்ட ஏதாவது ராங்கா பேசுன்னு லெப்ட்ல விட்ட ரைட்ல திரும்பிக்கும் ஜாக்கிரத

கங்கா சொன்னதெல்லாம் மனசுல எடுத்துக்காதீங்கண்ணே அவ இதை தெரியாம கோவத்துல பேசிட்டா தயவு செஞ்சு எங்களை வேலையை விட்டு மட்டும் நிறுத்திடாதீங்கண்ணே நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்த்தாதான் எங்க அம்மாவுக்கு உதவியா இருக்கும் என் தம்பி வேற நாங்க படுக்க வச்சிட்டு இருக்கோம் தயவு செஞ்சு வேலையை விட்டு மட்டும் நிறுத்திடாதீங்கண்ணே இந்த கஷ்ட நஷ்டம்னா உனக்கு புரியுது உங்க மக்களுக்கு புரியலையே வெளியே வேலைன்னு வந்துட்டா நாள் பையன் கைப்பாடத்தான் செய்யும் நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்பதான் பழிக்க முடியும் உங்களை மாதிரி ஆளுங்கண்ணா உங்க அக்காளுக்கு எடுத்து சொல்லி புரிய வை தலைய பேசிட்டு போறான் பாரு பேச்சு எனக்கு வர கோவத்துக்கு செருப்பு கொண்டு நாலு சாத்து சாத்தம் போல இருக்கு என்ன பண்ணி தொலைய என் கூட பிறந்தது அப்படி எதுக்குமே லாய்க்கில்லாத ஜென்மம் என் கூட பிறந்தது கங்கா என்ன மன்னிச்சிரு கங்கா அவங்க கிட்ட போய் என்னத்துக்கு கெஞ்சிக்கிட்டு இருக்க நீ அவன் பக்கத்துல வந்து கொண்டு தப்பா நடந்துக்க பாத்துட்டு இருக்கான் நீ அப்படியே நின்னுட்டு இருக்க ஆளுங்களுக்கு நம்ம அமைதியாக போடுறது தான் சாதகமாக இருக்கும் நீ வாய் இனிமேலையே நாலு விட்ருந்தேனோ இவன் இப்படி பேசிப்பானோ நீ சொல்கிறது நியாயம்தான் ஆனா இவன் மாதிரி ஆளுங்க கிட்டே நம்ம பதித்துக்கிட்டோன்னோம் நம்மளுக்கு வேலை கிடைக்காது என்னடி பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு இருக்க நமக்கு இவனை விட்ட வேற வேலை கிடைக்காதானே நம்ம ரெண்டு பேரும் பத்தாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கோம் வெளியே எங்கே போனாலும் நம்மளுக்கு வேலை கிடைக்கும் இந்த கடையிலையாவது கணக்கு எழுதுகிற வேலையாவது கிடைக்கும் கணக்கு எழுதுகிற வேலையை விட இங்கே தானேடி வைக்க முடியுது அப்போ அந்த பணம் கட்டத்தலையின் சொல்கிறத கேட்டு நடக்கப் போகிறேன் அப்படி தானே ம்ஹும் கங்கா இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அவன் நம்மளை வேலையை விட்டு நிறுத்தக்கூடாது அவன் சொன்ன மாதிரி நம்ம நடந்துக்கவும் கூடாது இதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லு கங்கா ஆனால் அது வரைக்கும் அம்மாக்கு இந்த விஷயம் தெரிய வேணும் தெரிஞ்சா நம்மள வேலைக்கு கூட்டிகிட்டு வர மாட்டாங்க அம்மா பாவம் இத்தனை நாட்சம் தனியால கஷ்டப்பட்டு நம்மள நம்ம இப்போதே கங்கா நீ ஒன்றும் கவலைப்படாத கௌரி நம்மளுக்கு இவன் வேலை கொடுக்கலனா என்ன வடிவம்மா இருக்காங்கள அவங்க தோட்டத்தில் வேலை இருக்கான் நம்ம அங்க போய் சேர்ந்துருவோம் சரியா அங்க இருக்கிற ரெண்டு ஓனர் சண்மகண்ண இன்பானே அவங்க ரெண்டு பேரும் மாணவக பொம்பளை பசங்களை பார்க்குற வகை அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அதே மாதிரி அங்கே வேலை பார்க்குறவக எல்லாருக்கும் அவங்க வீட்டுல இருந்தே சாப்பாடு போடுறாங்க நேற்று தான் கேள்விப்பட்டேன் அங்கே வேலைக்கு ஆள் வேணும்னு ஆனால் நம்மளுக்கு இன்றைக்கி சம்பளம் நான் இல்லை அதான் வாங்கிட்டு மொத்தமாக இங்கே நின்றுட்டு நாம் அங்கே போய் சேர்ந்துக்குவோம் என்ன சொல்கிற அங்கே நம்ம நம்மளாக இருக்கலாம் எந்த ஒரு பயமும் இல்லாமல் இருக்கலாம் சரியா சரிகங்கா நீ சொன்னால் சரியாக தான் இருக்கும் நம்ம அம்மாவுக்கும் அங்கேயே வேலை கிடைக்குமா இப்போதைக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க வேலைக்கு வேணும்னு கேட்டிருக்காங்க நம்ம அங்கே போயிட்டு அம்மாவுக்கும் சேர்த்து வேலை வாங்கி கொடுத்துருவோம் அதுவும் இல்லாமல் கௌரி அவங்க சம்பளத்தையும் கரெக்டாக கொடுத்துருவாங்க தினக்கூலினா தனக்குழி கொடுத்துருவாங்க வாரக்குழினா வாரக்குழியை கரெக்டாக கொடுத்துருவாங்க நாம் வாரக்கூலி வேணும்னு கேட்டுட்டு போவோம் வாரக்குழினா தான் கொஞ்சம் சேர்த்து காசு வரும் அப்போ தான் நம்மளுக்கு மளிகை சாமான்லாம் வாங்க கரெக்டாக இருக்கும் ஏன் காசில் நான் மல்லிகை சாமான் வாங்கிடுறேன் ஓ காசை நீ சேர்த்து வை சரியா அப்போ தான் நம்ம தம்பி படிப்புக்கு உதவும் அம்மாவுக்கு வர காசை தினமும் வர செலவுக்கு ஆக்கிடும் சரியா இல்லை நீ என்னமா கணக்கு போடுற நீ மட்டும் மேலே படிச்சிருந்தா நல்லா வந்துருப்பில்ல என்ன பண்ணுறது நம்ம தலையெழுத்து அதை விடல நம்ம தலையெழுத்த யாராலையும் மாற்ற முடியாது சரி நாளைக்கு நம்ம வடிவம் தோப்புல போய் வேலையை பார்ப்போம் சரியா வா இன்னைக்கு ஆகிற வேலையை பார்த்துட்டு ஓனர் கிட்ட காசை வாங்கிட்டு வீட்டை பார்த்து போய்கிட்டே இருப்போம் ம் சரில ஆமாவும் மற்றவங்க எல்லாரும் சாப்பிட்டிருந்ததுக்கு அப்புறம் நம்ம போய் சாப்பிடுவோம்

நான் வேற ஆளுக்கிட்ட ட்ரிப் அடிச்சுக்கறோம் என்ன சொல்லுவீங்க சரி சரி கோபப்படாதீங்க போய் ஈ ட்ரிப் நேத்து பழகிட்டு இருக்கோம் வாங்கனே வாய் கொஞ்சம் தூக்கி பேசாத இவங்க கிட்ட எல்லாம் வேற நடக்குது இவனுக்கு பெரிய யோகியா மாட்ட எனக்கும் கத்திரிக்கான் வச்ச மீன் குழம்பு இன்னைக்கு தடி அக்கா இன்னைக்கு மீன் குழம்பு சூப்பர் நல்லா இருக்காத்தா சாப்பி சாப்பி என்ன சிலுக்கே ஒண்ணு குடிக்காம அப்படியே உட்காந்துருக்கவ துர்காக்கா உனக்கு மட்டும் ஓரவஞ்சன பண்றாக என்னல நான் என்ன ஓரவஞ்சன பண்ணேன் பின்ன உங்க வண்ணார் குழலுக்கு மட்டும்தான் மீன் குழம்பு சாப்பாடா என்னத்தான் பேசுற நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் அவ ஆசைப்பட்டு கேட்டா அதான் கொடுத்தேன் உனக்கு வேணா நாளைக்கு கொஞ்சம் அதிகமா வச்சு கொண்டு வரேன் ஏ சிலுக்கு துர்காக்காக்கு எப்பயும் வண்ணற்குள்ளி மேலதான் அதிக பாசம் அடா கடிகளா எங்க அக்காளுக்கு என் மேலதான் தனிப்பட்ட பாசம் இப்ப என்ன பண்ணுன்றீக சோத்து சட்டியை திறந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம் அந்த சொப்பன சுந்தரிய மட்டும் பாருங்க நல்லா தூக்குச்சட்டியை மூடி வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கத எல்லாரும் சாப்பாட்டையும் சாப்பிட்டுட்டு அவ சாப்பாடு மட்டும் தனியா சாப்பிடறதுக்காக ஒதுக்கி வச்சிருக்கா என்னத்தான் சொப்பன சுந்தரி நீ என்ன சாப்பாடு கொண்டு வந்திருக்க வண்ணார் குழியில சொல்ற மாதிரி நீ சாப்பாட காட்டவே மாட்டேங்கிறிய எங்க சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்க எல்லாம் போனதுக்கு அப்புறம் உன் சாப்பாடு ஓபன் பண்ணி சாப்பிடற அதெல்லாம் ஒண்ணு இல்லக்கா என் வீட்டுல வெறும் பழைய சோறு பச்சை மிளகாவும் தான்க்கா அடியே சொப்பனா என் வீட்டுல மட்டும் என்ன வாழுதான் நானும் பழைய சோறு தான் கொண்டு வந்திருக்கேன் தர தரந்து காட்டு ஏ சிலுக்கு இன்னுமா அவளை பத்தி உனக்கு புரியல நாம வீட்லயே பழைய சோறுதே பச்சை மிளகாதே நாம திறந்துட்டு சாப்பிடல அவ ஏன் திறக்காம உட்காந்துருக்கானா அவ வீட்டுல நல்லா தட்டப்புடெல்லாம் சமைச்சுட்டு வந்திருப்பா எங்க ஆளுக்கு முதல்ல திறந்தா நம்ம எல்லாத்தையும் காலி பண்ணிடுறோம்னு அவன் நம்ம சாப்பாடெல்லாம் ஃபர்ஸ்ட் காலி பண்ணிட்டு அப்புறமா அவ சாப்பாடை காலி பண்ணுவான் எப்பட இல்ல வீட்டுல பழையோரு பச்சை மிளகா தான் அதுவும் அதான் திறக்காம வச்சிருக்கேன் நீங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் திறந்து சாப்பிடலாம் வச்சிருக்கேன் வேற ஒண்ணு இல்லக்கா சரி சரி சட்டப்பட்டுன்னு சாப்பிட்டுட்டு போவோம் என் பிள்ளைங்க தனியா வேலை பார்த்துட்டு

அது இல்லையா சத்யா நீ ப்ரமோஷன் ஆகி நம்ம ஊருக்கே டிசிபி வந்திருக்க அது எம்பிட்ட பெருமையா இருக்கும் அம்மாவுக்கு அதெல்லாம் பார்த்து மற்றவளுக்கு கண்ணு பற்றக்கூடாது அதுக்காகத்தேன் எல்லாம் சரித்தேன் நம்ம அர்ஜுன் பையனும் வந்திருந்தான் எம்பிட்ட நல்லா இருந்திருக்கும் என்னமோ பண்ண அவன் வேலை அப்படி வருவான் வருவான் முதல்ல வந்தவனை உள்ள விடாம வெளியிலே நிக்க வச்சு பேசிட்டு இருக்கீங்களே மாமா எப்படி இருக்கீங்க நான் நல்லா இருக்கேன் மகா நீ எப்படி இருக்க எனக்கு என்ன மாமா அத்தையும் மாமாவும்

நீ எங்கயாச்சும் போய் முட்டிப்ப. டேய், அம்மாச்சிப்பெல்லாம் கிரைல் பண்ண கூடாது. ஐயா சத்யா, అర్జుன் ஏதாவது எங்க கிட்ட பேசனானா? அவனை பார்க்கணும் போல ஏச்சியா. அவன் நேத்து நம்ம கிட்ட பேசனான்ல, அதுதான்மா. அம்மா நம்மள தேட ஆரம்பிச்சாங்க. இப்போ போய் நம்ம நின்னோம்னா அம்மாக்கு ரொம்ப சர்prize இருக்கும். மாமாட நீங்க சொன்ன மாதிரி சின்ன மாமா வந்தா நல்லா இருக்கும். என்ன செய்யம்மா? அவன் எப்போடக்கு வர மாதிரி தெரியல. சத்யா மாமா உள்ள போலாமா இல்ல இங்கே நிக்க வச்சிருக்கீங்களா பாடுறா மகாவும் நம்மள தேடுறா அப்போ நம்மள மாதிரி மகாக்கும் நம்மள பிடிச்சிருக்கோ இந்த வாட்டி கண்டிப்பா மகா கிட்ட நம்ம மனசுல உள்ளதை சொல்லிடணும் சரி போ நானும் வரலாமா

எப்படி இருக்க மகா நல்லா இருக்கேன் மாமா நீங்க எப்படி இருக்கீங்க ம் நானும் நல்லா இருக்கேன் ஆச்சி அஜித் சிதாக்கு மாட்டிரேங்க ஆமாடி மறந்து போயிட்டேன் ஊரு கண்ணு உறவு கண்ணு நாய் கண்ணு பேய் கண்ணு நல்ல கண்ணு நல்ல கண்ணு என்னம்மா இதெல்லாம் எல்லா கண்ணும் என் பிள்ளைங்களை விட்டு போயிரணமா சரியா நீங்க என்ன பிற உள்ள போங்க அம்மா இத ஊத்திட்டு வரேன் ம் சரிமா பாப்பா பா அர்ஜுன் உள்ள வா நீ வந்தாதான் உள்ள விடுவாங்களா என்னையும் உன்னால என்னையும் வெளியே நிக்க வச்சிருக்காங்க பாரு சரிடாண்ணா கோச்சு கதை வா போலாம் வாங்கண்ணா எல்லாரும் உள்ள போலாம் ம் பாத்தம்பை